ரொம்ப நாள் கழித்து இர்ஃபான் எக்ஸ்ப்ளோர் அப்படிங்கிற நம்ம சேனலில் திரும்பியும் பிரியாணி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த தடவை நம்ம அஞ்சு கிலோ கீரனூர் சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறோம்.
ஆ
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலோ உங்களுக்கு யூஸாக இருந்துச்சுனாலோ நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அப்படி நம்ம சேனல் இர்ஃபான் எக்ஸ்ப்ளோர் அப்படிங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ பிரியாணிக்கு தேவையான எல்லாமே வாங்கியாச்சு. தக்காளி, வெங்காயம், புதினா, மல்லித்தழை எல்லாமே வெட்டி எடுத்துக்கலாம்.
வீடு இல்லையா மாப்பிள்ள உன்ட்ட? ஏமா
நம்ம கீரனூர் ஸ்டைல் பிரியாணிக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஒரு வீடியோ இல்லை, நிறையா வீடியோவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம்.
போதும் போடா டேய், ஏன் மாட்டி வந்தாங்க? நீ ஏன் கவனிக்கிற?
நம்ம இப்போ அஞ்சு கிலோ சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம்.
சிராஜோடது
இந்த அஞ்சு கிலோ அப்படிங்கிறது வந்து ஆர்டருக்காக இல்லை, நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் எல்லாருமே சேர்ந்து செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக செய்கிறோம்.
சரி, இதை தானே பழகணும். இதை பழகிட்டு தான் மாட்டோம். டேய் பொதுப்படி வாங்க பாருங்க. இந்த வெங்காயம் நான் வெட்டிக்கிட்டேன், பண்ணி விடு.
தக்காளியும் வெங்காயமும் நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மசாலா தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்காக சின்ன வெங்காயம் அரைச்சது, இஞ்சி பூண்டு அதையும் நல்லாவே அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த மூணையும் நல்லா தேவையான அளவு எடுத்து வச்சுக்கணும். தக்காளி வெங்காயம் கூடவே நம்ம புதினா மல்லித்தழையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருந்த மசாலாவில் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பகுதி வேலை முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு வட்டலை எடுத்து வச்சு நம்ம ஆயிலு, தேங்காய் எண்ணெய், நெய் இது மூணையும் ஊற்றிக்கிறோம். இந்த மூணுமே நல்ல வாசனையாக இருக்கும். கீரனூர் பிரியாணிக்கு இது கண்டிப்பாக தேவை. நாங்கள் அடுப்பு எரிய வைக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ஊற்றுறோம், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் எண்ணெய் சூடாக்குற மாதிரி இருந்துச்சுன்னா சூடாக்கிக்கலாம். இப்போ முன்னாடியே பட்டை ஏலக்காய் கிராம்பெலாம் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் அடுப்பு எரிய வைக்கிறோம். அஞ்சு கிலோ பத்து கிலோ அந்த மாதிரிலாம் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தீயை நல்லாவே எரிய விடணும். முக்கியமாக நல்ல விறகாக இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு அப்போ தான் அடுப்பு கறி நம்ம தம் போடுறதுக்காக கிடைக்கும். லாஸ்ட்டில் தீயை நல்லா எரியிற வரைக்கும் எரியட்டும். நம்ம அரிசியை இப்போது அளந்து வச்சுக்கலாம். அரிசியை அளந்து தண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தேவையான அளவு. இப்போ நம்ம ஒரு வாளி அரிசி இருந்துச்சுன்னா ஒன்றரை வாளி தண்ணி எடுக்கணும். அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ தீ நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வட்டல் எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். நம்ம போட்ட பட்டை ஏலக்காய் எல்லாமே பொரிஞ்சு வரணும். அளவு தண்ணியும் நம்ம எடுத்து வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி நல்லா ஸ்மெல் வரும். அந்த நேரத்தில் நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை எல்லாமே அந்த எண்ணெயில் போடுறோம். எண்ணெயில் போட்டவுடனே நம்ம அதை அப்படியே விட்டுறக்கூடாது, நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
வெங்காயம்லாம் கிரேவிக்கு வேணாம்டா.
வெங்காயம் இப்போ பொன்னிறமாக ஆனவுடனே நம்ம மிளகாத்தூள் போடுறோம். மிளகாத்தூள் நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கிளறி விட்டுக்குங்க.
மசாலா
நல்லா மிக்ஸ் ஆனவுடனே நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாவையும் அதில் போட்டுக்கலாம். கூடவே தக்காளியும் போட்டுக்கலாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட் எடுத்துக்கலாம். எதுவுமே பைக் எடுக்காதீங்க.
இப்போது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். மசாலா கட்டியாக தெரிஞ்சுன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த அளவு தண்ணியிலேருந்து கொஞ்சம் எடுத்து மசாலாவை லூஸ் பண்ணிக்கலாம்.
பெருசா இருக்கு, நல்லா இருக்கு. சீட்டை போட்டு விட்டா அடிச்சு விட்டு
அளவு தண்ணி ஊற்ற மாட்டேன்.
பிரியாணி எப்பயுமே பிரியாணின்னு இல்லை, என்னவாக இருந்தாலும் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கணுன்னா நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். மசாலா எல்லா பக்கமே போய் நல்லா மிக்ஸ் ஆகணும். மசாலா நல்லா கொதித்தவுடனே நம்ம அஞ்சு கிலோவுக்கு வாங்கி வச்சுருந்த சிக்கனையும் கூடவே தயிர், எலுமிச்சம்பழ சாறையும் ஊற்றிக்கலாம். அது கூடவே நம்ம கல்லுப்பு சேர்த்திக்கிறோம் தேவையான அளவு.
பேசிட்டு இருக்கீங்க.
இப்போ எல்லாத்தையுமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லா பக்கமுமே மிக்ஸ் ஆகிக்கிட்டோம். முக்கியமாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். வாசம் நல்லா வர ஆரம்பிக்கும் உப்பு போட்டவுடனே. மசாலா நல்லா கொதித்தவுடனே நம்ம அளந்து வச்ச மிச்சம் இருந்த தண்ணியையும் ஊற்றுறோம்.
மூடி மூடி வைக்கிறியா?
லாஸ்ட்டாக வாசனைக்காக கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம் நல்லா கொதிக்கிற வரைக்கும். இப்போ நல்லாவே கொதிச்சிருச்சு. நம்ம வேணால் அந்த உலையிலேருந்து கொஞ்சம் எடுத்து டேஸ்ட்டு பார்க்கலாம். உப்பு ஏதாச்சும் கம்மியாக இருந்தால் நம்ம போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம்.
போதும் போதும்.
அதே மாதிரி புளிப்பு எங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு, நாங்கள் எலுமிச்சைச்சாறு ஊற்றிக்கிட்டோம். அதுக்கப்புறமும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே டேஸ்ட்டு கரெக்டாக வந்தவொடனே நம்ம அரிசியை போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ இல்லை உங்களுக்கு யூஸாக இருந்தாலோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே லைக் பட்டனையும் அமுத்திடுங்க. இப்போ அஞ்சு கிலோ அரிசியையும் ஃபுல்லாக போட்டாச்சு. அரிசியை போட்டவுடனே அப்படி விட்டுறக்கூடாது, கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி கரிஞ்ச ஸ்மெல் வந்துடும்.
நல்லா படிச்சுடு.
நம்ம எதுக்காக இப்படி கிளறோம் அப்படின்னா அரிசியில் எல்லா பக்கமே நம்ம போட்ட மசாலா மிக்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஈவனாக எல்லா பக்கமே அரிசி வெந்துடும். நம்ம தம் போடுற பதத்துக்கு அரிசி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
அதெல்லாம் அப்படியே பண்ணிடலாம்.
அதே மாதிரி நம்ம கிளறி விட்டுறது தான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டேஸ்ட்டும் அதிகமாக வரும்.
கர்நாடகா பண்ணியா?
கீரனூர் பிரியாணிக்கு முக்கியமாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே எங்களுக்கு கை வலிக்க வலிக்க ஆள் மாதிரி ஆள் மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்.
காலையில குடிச்சு பார்த்துட்டேன்.
அரிசியை போட்டதுக்கு அப்புறமும் நம்ம உப்பு உரப்புலாம் பார்த்துக்கணும். ஒருவேளை அரிசியை போட்டப்போ நம்மளுக்கு உப்பு காரம்லாம் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம திருப்பி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடியும் சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கோம். ஆனால் அது பத்து கிலோ.
இப்ப இந்த கண்டிஷன்ல இருக்குல்ல.
அது வந்து வெளியே ஒரு ஆர்டர் வந்துச்சு, அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருந்தோம்.
இத்தனை மாசம் எனக்கு நிக்கிறீங்க.
இப்போது எங்களுக்கு தம் போடுற அளவுக்கு அரிசியும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. தம் போடுற அளவுக்கு வந்தவுடனே நாங்கள் மூடியை போட்டு தம்மை போட ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி அஞ்சு கிலோ பத்து கிலோ அந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்மளுக்கு கறியை போடும்போது நம்ம கவனமாக இருக்கணும். எப்போ நம்ம மேலே படுனே தெரியாது. இப்போ நாங்கள் தம் போட்டு கரெக்டாக ஒரு பதினேழு நிமிஷம் கேப் விட்டோம். பதினேழு நிமிஷம் கழித்து எடுத்தோடனே நீங்கள் எதிர்பார்த்த நாங்களும் எதிர்பார்த்த கீரனூர் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம் போட்ட பிரியாணியை நம்ம உடைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம லேசாக நெய் ஊற்றிக்கலாம், நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பிரியாணி நம்ம நல்லா உடச்சி கிளறி விட்டுக்கலாம். இப்போ சூடான சுவையான கீரனூர் தம் பிரியாணி சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு என்ன கண்டென்ட் கிடைக்குதோ அந்த கண்டென்ட் நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணலாம்.